அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் இந்த ரமதான் மாதத்தினுடைய இன்றைய தராவீகை நிறைவு செய்து மன நிறைவோடு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த தராவீகை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹுக்காக நாம் நின்ற இந்த நிற்குதலை, நாம் செய்த ருக்குஐ, நாம் செய்த சுஜூதுகளை, நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்திய அந்த கையேந்துதலை, நாம் ஓதிய தஸ்பீகை, நாம் கேட்ட இந்த குர்ஆன் திலாவத் அனைத்தையும் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இதன் மூலமாக இந்த ரமலானை பாவ மன்னிப்பு பெற்றவர்களுடைய பட்டியலிலும் நரக விடுதலை பெற்றவர்களுடைய பட்டியலிலேயும் அல்லாஹ் நம் ஒவ்வொருவருடைய பெயரையும் அல்லாஹு தஆலா சேர்த்து அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், நேற்று பெற்றோர்களை நோவினை செய்யக்கூடாது, அவர்களுக்கு மரியாதை தர வேண்டும் என்று பல்வேறு செய்திகளை பார்த்தோம். குர்ஆனில் கூட அல்லாஹு தஆலா உங்களுடைய பெற்றோர்களுக்கு இப்படி துஆ செய்யுங்கள் என்று ஒரு துஆவையே கற்றுக் கொடுத்திருக்கிறான். ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரொம்ப அற்புதமான துவா, ஒவ்வொருவரும் மனனம் செய்து ஓத வேண்டிய துவா. யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்களுக்கு நீ இரக்கம் காட்டு. எப்படி? கமா ரப்பயானி சகீரா. நாங்கள் சிறுவர்களாக இருந்தபோது எங்களுக்கு எப்படி அவர்கள் ரப்பாக இருந்து எங்களை பரிபாலித்தார்களோ, அரவணைத்தார்களோ, அதே போன்று அவர்களுக்கு நீ இரக்கம் காட்டு என்கிற துவாவை ஒவ்வொரு நேரமும் நம் பெற்றோர்களுக்கு நாம் துவா செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா துவா செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய மாணவர்கள் கேட்டாங்க, உஸ்தாது பெற்றோர்களை நோவினை செய்யறதை பத்தி களிமாலாம் வராதுன்னு சொல்லி இப்படிலாம் பயமுறுத்துறீங்க, ஆனா அந்த பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுடைய விஷயத்துல எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். ஒரு குழந்தை என்பது அமானிதம். எத்தனையோ பேர் நம்ம பார்க்கிறோம், திருமணம் முடித்த பிறகு குழந்தை இல்லாமல் சிரமப்படுகிறார்கள். 5 வருடம் 6 வருடம் ஆகிறது, பல வருடங்களாயும் குழந்தை இல்லாமல் அவர்கள் தவிக்கிற அந்த தவிப்பை நம்மால் பார்க்க முடிகிறது. பார்க்கிற இடங்கள் எல்லாம் துவா செய்யுங்க குழந்தை கிடைக்கிறதுக்கு, உள்ள குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு துவா செய்யுங்கள் என்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் அந்த குழந்தையை அல்லாஹ் நமக்கு கொடுத்து அந்த அமானிதத்தை சரிவர நாம் நிறைவேற்றவில்லை என்றால் அது எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயம் என்பதை யோசிக்க வேண்டும். சரி, எப்படி பெற்றோர்களுடைய கடமை என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை பார்க்கிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, கத் அலிம்னா ஹக்குல் வாலித், ஒரு பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை என்னவென்று எங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு குழந்தையுடைய விஷயத்திலே பெற்றோர்களுக்கு என்ன கடமை, பெற்றோர்கள் என்ன செய்யணும்? ஒரு குழந்தைய பெத்தாச்சு, என்ன செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதலில் ஐ யுஹ்சின இஸ்மஹு, அழகிய பெயரிட வேண்டும். பேரை அழகா வைக்கணும். வாய்க்கு வந்தது நல்லா லேட்டஸ்ட் மாடலா இருக்குன்னா பேர் வைக்க கூடாது, அர்த்தமுள்ள பெயராக இருக்க வேண்டும். பெரியார்கள் சொல்லுவாங்க, நம்ம வைக்கக்கூடிய பெயர் கூட வாழ்க்கையில் அசரை உண்டாக்கும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பெயர் முஹம்மத், புகழப்படக்கூடியவர். பேர் வச்ச இடம் என்ன தெரியுமா? அவங்களுடைய பாட்டனார் காபத்துல்லாவுக்கு அருகாமையிலே போய் பேர் வைக்கிறார்கள். அதற்கு முன்னதாக முஹம்மது என்கிற பெயர் யாருக்கும் வைக்கப்படவில்லை. அவருடைய பாட்டனார், ரசூலுடைய பாட்டனார் இடத்திலே கேட்கிறார்கள், ஏன் உங்கள் மகன் பேரருக்கு அந்த முஹம்மது என்று பெயர் வைக்கிறீர்கள்? அவங்க சொன்னாங்களா அழகான வார்த்தை, என் மகன், அதாவது பேரனா இருந்தாலும் மகன் தான் சொல்லுவாங்க, என் மகன் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களாலும் புகழப்படக்கூடியவராக வர வேண்டும் என்றார்கள். சுபஹானல்லாஹ். அதனால் என் மகனுக்கு முஹம்மது என்று வைக்கிறேன். இன்றைக்கு உலகம் இருக்கும் வரை அவர்கள் புகழப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அப்ப பெயருக்கு ஒரு அசர் இருக்கு. அசத்து நெட்ல ஏதாவது, அதாவது கணவன் பேரு 7 ஆரம்பிக்குது, மனைவி பேரு 7 ஆரம்பிக்குது, பையன் பேரு 7 ஆரம்பிக்கணும், அல்லது ஏதாவது ஒரு பேர்ல ஆரம்பிக்கணும். அர்த்தம் இருக்கா? இல்லை. நெட்ல தேடுறது. அல்லது இவங்க யாராவது கணவன்மார்கள் வெளிநாட்டுல வேலை பார்ப்பாங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குற இடத்துல எவனோ ஒருத்தனுடைய பேரு கேட்கறதுக்கு நல்லா லேட்டஸ்ட் மாடலா ஸ்டைலா இருக்கு, அசர்த்து இது இந்த பேரை வைங்களேன், இதுக்கு என்ன அர்த்தம்? அர்த்தம் இல்லை. என்ன அசர்த்து அர்த்தம் இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு அஜர்த்தை கேட்கறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கடமையை பெற்றோருக்கு உங்கள் பெயர், உங்களுடைய பிள்ளைகளுடைய பெயரை நீங்கள் அழகுபடுத்துங்கள். அந்த பெயர் அவர்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்தும். சஹாபாக்களுடைய பெயர் இருக்கிறது, எத்தனையோ சஹாபாக்களுடைய அற்புதமான பெயர்கள் இருக்கிறது. நல்ல என்ன அல்லது சஹாபாக்கள் பெயர்லாம் ரொம்ப பழைய மாடலா இருக்கு, அதற்கு பரவாயில்ல, அர்த்தமுள்ள பெயர் எவ்வளவோ இருக்கிறது. அதை தேர்ந்தெடுத்து உங்கள் பிள்ளைகளுக்கு வையுங்கள். இது முதல் கடமை. ரெண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ யுஹ்சினு அதபஹு, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஒழுக்கம் கற்றுக் கொடுங்கள். யார்கிட்ட எப்படி நடக்கணும், சின்ன வயசுல இருந்து ரொம்ப கவனமா வளர்க்கணும். அமானிதம், யார்கிட்ட எப்படி பேசணும், தாய் தந்தையர்களுக்கு எப்படி மரியாதை செலுத்தணும், வயதிலே மூத்தவர்களிடத்துல எப்படி மரியாதை செலுத்தணும், பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். எல்லா நல்ல விஷயங்களையும் சின்ன வயசுல இருந்தே அவர்கள் 5ல வளையாது, 50ல் வளையாது. என் புள்ள அப்படி ஆயிட்டான், இப்படி ஆயிட்டான், உருப்படாம போயிட்டான், இப்படி ஆயிட்டான், என்னை மதிக்க மாட்டான், எனக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்வதில்லை என்று பின்னால் புலம்புவதில் எந்த அர்த்தமும் இல்லை. உங்கள் பிள்ளைகளுடைய ஒழுக்கத்தை நீங்கள் அழகுபடுத்துங்கள். சின்ன வயசுலிருந்தே எப்படி ஒரு செடி ஒரு விதையை மண்ணிலே போடுகிறோம், அது வளருவதற்குள்ளே அது ஒரு மரமாக கனி கொடுப்பதாக அல்லது பயிர் வருவதற்கு முன்னால் எப்படி நாம் பார்க்கிறோம்? தண்ணி ஊற்றணும், அதுல எதுவும் பூச்சி வந்துடக்கூடாது, பூச்சி மருந்து அடிக்கணும், கொஞ்சம் பார்த்து பார்த்து வருகிற போதுதான் அது விளைச்சலை கொடுக்கும். அதே போன்றுதான் உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நிமிடமும் மிக கவனமாக வளர்க்க வேண்டியிருக்கிறது. இது ரெண்டாவது விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது சொன்னாங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓத கற்றுக் கொடுங்கள் என்றார். குர்ஆன் ஓத கற்றுக் கொடுங்கள். இன்னைக்கு அதுதான் ரொம்ப குறைஞ்சிருச்சு. உலக கல்வியில அகாடமிக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி அதுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் ஒரு மக்தப் மதரசால பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓத கற்றுக் கொடுப்பதற்கு முக்கியத்துவம் இல்லை. எயித்து முடிச்சுட்டு வர்றாங்க என்ட்ரன்ஸுக்கு மதரசால சேர்றதுக்கு. வர்ற நம்ம வச்சிருக்கிற நிபந்தனை என்ன? குர்ஆன் ஓத தெரிந்திருக்க வேண்டும் ஆலிம் சேருவதற்கு. இங்க என்ட்ரன்ஸ்ல வச்சா வர்ற 100% 90% பசங்க குர்ஆன் ஓத தெரியாம வர்றாங்க. என்ன கொடுமை இது! இப்ப என்ன, நம்ம காலையில டியூஷன் போ, காலைல ஸ்கூலுக்கு வேனுக்கு போகணும், இதுக்கு போகணும், அதுக்கு போகணும், டியூஷன் எல்லாம் ஓகே. ஆனால் குர்ஆன் ஓத கற்றுக் கொடுக்காவிட்டால் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். உங்களுக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக வருவதற்கு வாய்ப்பில்லை. அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆனில் ஒரு வசனத்தையே இறக்கினான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களுடைய நஃப்ஸுக்கும் நரக நெருப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நரக நெருப்பை பயம் பொருத்துங்கள். எப்படிப்பட்ட நரகம் தெரியுமா? அதனுடைய எரிக்கற்கள் எது தெரியுமா? மனிதர்களாக அதை எரிக்கிறதுக்கு உண்டான கற்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். இந்த ஆயத்துக்கு விரிவுரையில சொல்றாங்க. அது என்னங்க நரக நெருப்பு பார்த்து பயமுறுத்துறதா அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் பிள்ளைகளை ஒழுக்கம் உள்ளவர்களாக, குர்ஆன் ஓத தெரிந்தவர்களாக, மார்க்க கல்வி பெற்றவர்களாக நீங்கள் வளர்ப்பதுதான் அந்த ஆயத்திற்கு அர்த்தம் என்று பெருமக்கள் சொல்லி காட்டுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தெளிவா சொல்லிட்டாங்க. இதை விட தெளிவா என்ன சொல்லணும்? முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அபுனாவு சபா சினீன். 7 வயசு ஆச்சா உங்க பிள்ளைகளை தொழுக சொல்லி ஏவுங்க, தொழுக சொல்லி ஏவுங்க. அடுத்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வத்ரிபூஹும் அலைஹா வஹும் அபுனாவு அஷர். 10 வயதாயும் தொழுகாவிட்டால் அவனை நீங்கள் அடியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதோட என்ன வார்த்தை இருக்குது? ஏன் அடிக்கிறோமா? தொழுக சொல்லி ஏன் வரமா? நம்மளே தொழுகிறோமா என்ன தெரியல. ரமலான் மாதம் தொழுகிறோம். இப்ப நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்முடைய அதற்கு அடுத்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்கள் படுக்கையிலே பிள்ளைகளை நீங்கள் பிரித்து படுக்க வையுங்கள். 10 வயசு ஆயிருச்சா, அவனுக்கு விளங்க ஆரம்பிச்சிருச்சா, சகோதரிகளோடு எல்லாரோடையும் சேர்ந்து கலந்து படுக்காதீங்க, படுக்கையிலே கூட பிரிவை ஏற்படுத்துங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினாங்க. அப்போ 7 வயசானா தொழுகச் சொல்லி ஏவுங்க, 10 வயதாகி தொழுகாவிட்டால் அடியுங்கள் என்றார்கள். மார்க்கத்தில் அடிப்பதற்கு, கடினமாக நடந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹ் அடிக்க சொன்னார் என்றால் இன்னைக்கு நீங்க அடித்து பள்ளிக்கு அனுப்பலைன்னா நாளைக்கு அல்லாஹ்விடத்திலே மிக மோசமான நரக நெருப்புல உங்கள் பிள்ளை எரியும். அல்லாஹ் பாதுகாப்பானாக நம்முடைய பிள்ளைகளை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் கண்காணிக்கப்படுபவர்கள், கண்காணிப்பாளர். உங்களுடைய கண்காணிப்பை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள். அடுத்த ரசூலுல்லாஹ் பல பேரை சொன்னாங்க. அதுல பெண்ணை பத்தி சொல்றாங்க. பெண் என்பவர் கண்காணிப்பாளர். யாருடைய கண்காணிப்பாளர்? தன் கணவருடைய விஷயத்திலும் தன் பிள்ளைகள் விஷயத்திலும் கண்காணிப்பாளர். அதை பற்றி அல்லாஹ்விடத்திலே கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். ஆனா இன்னைக்கு பார்க்கிறோம், என்ன வளர்க்குறோம் நம்ம? நம்ம கம்பத்து பெண்கள்லாம் அப்படி கிடையாது, எல்லாரும் அப்படி பயங்கரமா சாலிகான பிள்ளைகளா வளர்க்குறாங்க அப்படிதான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
ரொம்ப பத்துவா விடக்கூடாது. சில பேரை பார்த்தா டே அப்படி போயிடுவ, இப்படி போயிடுவ, உருப்படாம போயிடுவ, அந்த வார்த்தை இந்த வார்த்தை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் கண்டித்திருக்கிறார்கள். வலா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு நீங்களே எதிராக துஆ செய்து கொள்ளாதீர்கள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு எதிராகவும் துஆ செய்து விடாதீர்கள். திடீர்னு ஒரு பையன் வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டான், கோவத்துல திட்டாதீங்க. பொதுவா நமக்கு கோவத்துல என்ன வார்த்தை வருதுன்னு தெரியாது, ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்கள் கோவத்துல உங்கள் பிள்ளைக்கு எதிராக திட்டி விடாதீர்கள். அது மட்டும் ரசூலுல்லாஹ் சொல்ல, உங்களுடைய செல்வத்திற்கு எதிராகவும் திட்டி விடாதீர்கள். சில நேரம் இருக்கிறது, அந்த நேரத்துல ஒருவேளை நீங்க திட்டி இருந்து அது துவா ஏற்றுக்கொள்ளப்படும் நேரமாக இருந்தால் நீங்களே உங்கள் பிள்ளையை அழிவுக்கு ஆளாக்கி விட்டதாக ஆகிவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. பிள்ளைகளை திட்டி ரொம்ப அவங்களுக்கு எதிராக பத்துவா செஞ்சிடாதீங்க, கோவப்பட்டு அவங்களுக்கு எதிராக துவா செய்யாதீங்க. இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனமா சொல்லி இருக்கிறாங்க. சரி, நம்ம நினைச்சா மாற்ற முடியுமா? மாற்ற முடியும். வரலாற்றிலே ஒரு நிகழ்வு வருகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹாதிமா இருந்தவங்க, பணியாளர். கிட்டத்தட்ட அதிகமான ஹதீஸுகளை இந்த உம்மத்திற்கு அறிவித்த ஒரு சஹாபி, இந்த உலகத்துல ரொம்ப வயசு வாழ்ந்த சஹாபி. ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிறகு ரொம்ப வயசு வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு பேரம்பேத்தி மட்டுமே ஒரு கிராமம் மாதிரி, அவ்வளோ பெரிய குடும்பம் அவங்களுக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய துவா பரக்கத்து. ஆனா அவங்க சின்ன வயசுல இருக்கும் போது அவங்களுடைய தாய் தந்தை, அவங்களுடைய தாயார் பேரு ரொம்ப அற்புதமான பெயர், உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, அவங்களுடைய தந்தை பேரு மாலிக் இப்னு நதர். இப்ப என்ன செய்யறாங்க, மாலிக் இப்னு நதர் ஏதோ வியாபாரத்துக்காக போயிருக்கிறாரு. போன கேப்ல இவங்களுடைய மனைவி உம்மு சுலைம் இருக்காங்களே, அனஸ் ரலியல்லாஹுடைய தாயார், ரசூலுல்லாஹுடைய சபையில போய் அவங்க கலந்துக்கிறாங்க, இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, ஈமான் கொண்டுட்டாங்க. மாலிக் இப்னு நதர் வர்றாரு, வந்து பார்த்தா மனைவி இஸ்லாத்துக்கு வந்துருச்சு. ரொம்ப பயமா போச்சு. அப்போ உடனே கணவர் சொல்றாரு, நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துரு. இப்போ சொல்ற, நான் வர முடியாது, நீ வேணா இஸ்லாத்துக்கு வா. ரெண்டு பேருக்கு சண்டை நடக்குது. அவங்க இஸ்லாத்துக்கு விட்டு நான் வெளியே வரமாட்டேன்னு உறுதியா இருக்காங்க மனைவி. சரி, இப்போ அனஸ் குழந்தையா இருக்கிறாங்க, யாரு பக்கம் போறது? தாய் நினைத்தால் பிள்ளையை எப்படியும் மாற்ற முடியும் என்று அர்த்தம். தந்தை சொன்னாரு, எப்பா உங்க அம்மா பின்னாடி போயிடாத, முஸ்லீமா மட்டும் ஆயிராத, களிமா சொல்லிடாத. அம்மா சொல்றாங்க நீ களிமா சொல்லணும்ட்டு. எவ்வளவு பெரிய கிரிட்டிக்கலான நேரம் பாருங்க. ஆனால் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு தாய் பக்கம்தான் குழந்தை சாரும். தாயின் பேச்சை கேட்டு அனஸ் ரலியல்லாஹு களிமா சொல்லி ஈமான் கொள்கிறார்கள். பின்னாடி மிகப்பெரிய சஹாபி ஆகிறார். இப்ப என்ன சொல்ல வர்ற செய்தி என்னவென்றால், தாய் நினைச்சா எப்படியும் பிள்ளையை மாற்ற முடியும். அதனால நம்ம கையில தான் இருக்கு நம்ம பிள்ளையோட எதிர்காலம். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான்ல, என்ன சொல்றான்? துவா கத்து கொடுக்குறான். ரப்பனா சொல்லுங்க, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், எங்களுடைய கணவன்மார்களை, என்னுடைய மனைவிமார்களை, மேலும் எங்களுடைய குழந்தைகளை கண்குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. கண்குளிர்ச்சினா என்ன? கண்குளிர்ச்சினா என்னங்க? அவன் மார்க்க அடிப்படையிலே அவன் வாழ்வதுதான் கண்குளிர்ச்சி. ஆனா இன்னைக்கு நம்ம குர்ஆன் ஓத கற்றுக் கொடுக்கறது இல்ல. பெற்றோர்கள், தாய்மார்களாக இருப்பவர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய பிள்ளைகளை மக்தபோடு மதரசா தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். அப்படி நீங்க ஏற்படுத்தி 4 மார்க்க விஷயங்களை நீங்க கற்றுக் கொடுத்தா, ஒண்ணு நீங்க கற்றுக் கொடுக்கணும், இல்லைன்னா கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்திற்கு நேரத்தை ஒதுக்கி நீங்கள் அனுப்ப வேண்டும். அப்படி அனுப்பினால்தான் உங்கள் பிள்ளைகளை காப்பாற்ற முடியும். நிறைய செய்திகளை பேச வேண்டியிருக்கிறது. நீண்ட நேரம் தராவி தொழுதுட்டு அஜரத்து பெருசா பயான் பண்றாங்க அப்படின்னு சோர்வு தட்டிடக்கூடாதுன்னா சுருக்கமா நம்ம பேச வேண்டி இருக்கிறது. ஒரு 2 செய்தியை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் வருகிறது. மன் அல்லம இப்னஹு அல் குர்ஆன நதுரன், யார் எந்த பெற்றோர் தன் பிள்ளைக்கு குர்ஆனை பார்த்து ஓத கற்றுக் கொடுக்கிறாரோ, எதுக்கு மனப்பாடம் பண்றது இல்ல, பார்த்து ஓத கற்றுக் கொடுக்கிறாரோ, குஃபிரலஹு மா தக்கத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர், அந்த பெற்றோர்களுடைய முன் சென்ற பாவம் இனி செய்ய இருக்கிற எல்லா சிறிய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று ஹதீஸிலே வருகிறது. அது மட்டும் இல்ல, ஒரு பெற்றோர் தன் பிள்ளையை குர்ஆன் மனனம் செய்ய ஏற்பாடு செய்து குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலாக ஆக்கினால் நாளைக்கு மறுமையில அந்த பெற்றோர்கள் கியாமத்து நாள்ல அவர்களுடைய முகம் எப்படி இருக்கும் தெரியுமா? 14ஆம் பிறை முழு நிலவை போன்று இருக்குமா.
அல்லாஹு தாலா கியாமத்து நாள்ல தாய் தந்தை இப்படி வச்சிருவான். ஹாஃபில் குரான் மனனம் செஞ்ச அந்த மகனை இப்படி வச்சிருவான். வச்சுட்டு சொல்வானா, நீ ஓத ஆரம்பிப்பா, இக்ரா, இப்போ ஓதுப்பா. அந்த மகன் ஓத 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 இவர்களுடைய பெற்றோர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான். குரானின் கடைசி வசனம் வரை அவர் ஓதுவார். அவருடைய தாய் தந்தையுடைய அந்தஸ்தை அல்லாஹ் கியாமத்திலே உயர்த்தி கொண்டே இருப்பான் என்று ஹதீசுகளிலே வருகிறது. அல்லாஹ் அக்பர். இன்னும் வருகிறது, நாளைக்கு மறுமையில பிள்ளைகளை குரான் ஓத கற்றுக் கொடுத்து மனனம் செய்த தாய் தந்தையர்களுக்கு அல்லாஹ் ஒரு ட்ரெஸ்ஸு கொடுப்பானா. என்னது, இங்க நம்ம புர்கா விதவிதமா போடுறோம், விதவிதமான சேலை கட்டுறோம், விதவிதமான இது பண்றோம். ஆனா நாளைக்கு மறுமையில அல்லாஹ் ஒரு ட்ரெஸ் போட்டு விடுவானா. இந்த பெற்றோர்களுக்கு ஆச்சரியமா போயிடும், என்ன அல்ல நாங்க எந்த அமலும் செய்யலையே, எங்களுக்கு என்ன இவ்வளோ அற்புதமான ஆடையா, ரொம்ப காஸ்ட்லியான ஆடை. அப்ப அல்லாஹு தாலா அவங்களுக்கு சொல்லப்படுமா, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் குரானை கற்றுக் கொடுத்ததால் அல்லாஹ் உங்களுக்கு அந்த அழகான ஆடை அணிவிக்கிறார் என்று சொல்லப்படுமா. சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் அந்த ஆடையை நமக்கும் நசீபாக்குவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹதீஸிலே வருகிறது, யார் குரானை ஓதி மனனம் செய்கிறாரோ, அதில் இருக்கிற ஹலாலை ஹலால் என்று ஹராமை ஹராம் என்று ஆக்குகிறாரோ, அந்த ஹாஃபிலுல் குரான் இருக்கார்ல, நம்ம ஹாஃப்ஸா பாருங்க, அழகா குரான் ஓதுறாங்க. அவர் நினைச்சா அவருடைய குடும்பத்திலே நரகம் வாஜிபான 10 முஸ்லீம்களை தன் பரிந்துரையில் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லலாம். ஒரு ஹாஃபில் குரான் அஜர்த்து, நம்ம ஹாஃபிஸாவோ ஆலிமாவோ ஆக்கினா சாப்பாட்டுக்கு கஷ்டப்படணும் அஜர்த்து, என்னங்க அஜர்த்து சொல்றது அப்படின்னு கேட்கலாம். அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு ஒரு மனப்பாட குரான் மனனம் செஞ்ச ஹாஃபில் டாக்டர் ஆகிறாங்க, குரான் மனனம் செஞ்ச ஆயில் ஒரு டிகிரி ஹோல்டர் ஆகிறாங்க, குரான் மனனம் செஞ்சவங்க உலக படிப்புல உயர்ந்த நிலைமைக்கு அடையிறாங்க. அதெல்லாம் அந்த காலம். அதனால் நம்முடைய பிள்ளைகளை நாம் சாலிகானவர்களாக இன்ஷா அல்லாஹ் உருவாக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. நாம் மரணித்த பிறகும் நமக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக, சாலிகான பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக, நாம் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா கொடுத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما.
யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லீமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை நீ மன்னிக்காவிட்டால் நாங்கள் கை சேதம் உடையவர்களாக ஆகிவிடுவோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானின் பொருட்டால் பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக எங்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய இந்த தொழுகையை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் குறையுடையவர்கள் தான் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குறையான தொழுகையை உன்னுடைய மேலான கருணையால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தராவிகை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், யாரெல்லாம் இங்கு சிரமப்பட்டு யா அல்லாஹ் பல இடங்களிலிருந்து பல வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு வயதானவர்கள், மூதாட்டிகள், நிறைய வேலைகள் இருந்தாலும் ஒதுக்கிவிட்டு யா அல்லாஹ் இந்த தராவிகளை கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு வருகிறார்கள். யா அல்லாஹ், அவர்களுடைய அனைவருடைய தொழுகையும் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய அனைத்து ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மோசமான நோய்களை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கேன்சர் போன்ற மோசமான நோய்களை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மோசமான மரணங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், திடீர் மரணங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இன்றைக்கு சர்வசாதாரணமாக ஆக்சிடென்ட்லே மரணிக்கிற நிலைமைகள் இருக்கிறது. யா அல்லாஹ், அந்த மரணங்களை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய துவாவை பெறக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் ஹயாத்தோடு இருந்தால் யா அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் மரணித்திருந்தால் அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு நல்ல சாலிகான ஜோடுகள் அமைந்து நல்ல முறையிலே திருமணம் ஏற்படுவதற்கு வாய்ப்பை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தில் யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டிருந்தால் யா அல்லாஹ் குழந்தையை கொடுப்பவன் நீதான். யா அல்லாஹ், அவர்களுக்கு சாலிகான குழந்தையை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியும் உலக கல்வியும் கொடுத்து உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி அடையக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் மரணித்த பிறகும் எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக எங்களுடைய பிள்ளைகளும் எங்களுடைய சந்ததிகளையும் ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய குடும்பத்திலே வியாபாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கொடுக்கல் வாங்கலிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டியை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ், எத்தனையோ குடும்பங்கள் விதி பிழுங்கி தெரியாமல் வட்டி வாங்கி அவர்கள் கஷ்டப்படுவதை பார்க்கிறோம். யா அல்லாஹ், வட்டி என்கிற மோசமான விஷயத்தை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன் தொல்லையை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன் வாங்கியிருந்தால் அதை அடைப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கெல்லாம் முஸ்லிம்களே, காஷ்மீரிய முஸ்லிம்கள், பலஸ்தீன முஸ்லிம்கள், ரோஹிணி முஸ்லிம்கள், இந்திய முஸ்லிம்கள் எல்லோருக்கும் பாதுகாப்பான நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நல்ல ஆட்சியை ஏற்படுத்தி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு எதிராக சட்டம் இயற்றப்படுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெண்கள் நடுத்தருவுக்கு வருவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீன மக்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்திட ரஹ்மானே. ஒவ்வொரு நாளும் ஷஹீதுகளாகி கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், அங்க போரை நிறுத்தம் செய்து அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் மரணித்திருந்தால் அவர்களுடைய கபரை சூன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹலால் ஹராமை பேணக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், சினிமாக்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அமீர் அலஜி மட்டும் உண்டான குடும்பத்தார்கள் எல்லோருக்கும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் வரக்கத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹ் பிரிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே சுவனத்திலே உன்னுடைய நபியோடு இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்கள் நாங்கள் எதை கேட்டோமோ எதை கேட்க மறந்தோமோ எல்லா துவாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் நல்லடியார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள் இந்த ரமதானின் பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தோ வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தோ வ கீனா அஸாபன்னார். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
அல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.